வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு படம். இது பார்த்தா இந்த படத்துக்காண்டி அதிகமாக கதறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் குடியில் வேறு யாருமே வந்து இதை பற்றி பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க. ஏதோ படம் வருது போகுது அப்படின்ட்டு. இதை பார்த்து கதற கூட்டம் எதுனா தலித் அப்படின்னா மாட்டுக்கறி வெறியர்கள், மாட்டுக்கறி சாப்பிட்டு தோல் வெறி பிடித்து அலைகின்ற கூட்டம். அதுங்களுக்கு வந்து பண்பாட்டில் அதில் ஒரு கேவலமான ஒரு பிறவின்ட்டு வைங்க. இந்த உலகத்தில் கேவலம் அப்படின்னா ஒரு விஷயங்கள்னா அந்த தான் அது. அதுமாதிரி இந்த தலித்தினம் அந்த மாதிரி தான். இந்த தலித்தினம்லாம் தமிழில் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா தமிழில் கண்டிப்பாக கிடையாது. அதேமாதிரி இந்த தெலுங்கு திராவிடம் அப்படி அதுலேருந்து வர்றது தான் இந்த தலித்து. தலித்துங்கிறது வந்து தமிழில் அப்படி ஒரு சாதியே கிடையாது. தலித்து கிடையாது, அருந்ததியர் வந்து தமிழில் கிடையாது, நாயுடு வந்து தமிழில் கிடையாது. இது எதுவுமே வந்து தமிழ் சாதி கிடையாது. அதை மாற்றி அப்படிங்கிறது தான் இவன் என்ன பண்ணியிருப்பான், இசை வேளாளர்னு உள்ளார திணிச்சிருப்பான். யார்? கலைஞர் பையன் வந்து உள்ளார திணிச்சு விட்டுருப்பான். இசை வேளாளருங்கிறது தமிழில் அப்படி ஒரு சாதியே கிடையாது. அது தெரியுமா? இசை வேளாளருங்கிற சாதி வந்து தமிழ். ஏன்னா சாதிங்கிறது வந்து தொழிலை அடிப்படையாக வச்சுருக்கோம். அது இயற்கை சார்ந்த வெளிப்பாட்டு முறையிலையும் மரபு சார்ந்ததையும் வந்துக்கிட்டு இருக்கும். இப்படி வருது. இந்த கவுண்டம்பாளையம் படம் வந்து நாடக காதல் அப்படிம்பாங்க. நான் ஏற்கனவே காதலுங்கன்னா என்ன அப்படிங்கிறது தமிழில் நான் சொல்லியிருக்கேன். காதல் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி இழுத்துட்டு போகிறது, அடுத்த மூணு இழுத்துட்டு போகிறது தமிழில் காதல்னு சொல்லப்படவில்லை. புரிஞ்சுச்சுங்களா? அப்படி எங்கேயுமே தமிழ் இலக்கணத்தில் வந்து கிடையாது. இப்போ திருக்குறளை படிக்கும்போது அவர் காதல் அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவிக்கு உண்டான ஊடல் அப்படிங்கிறத தான் வச்சிருப்பார் அவர் வந்து. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிறது தான் அவர் வந்து கூறியிருப்பாரே தவிர, காதலுங்கிறது தனிப்பட்டு இந்த இழுத்துட்டு போய் இந்த படத்தில் காமிக்கிறது இதெல்லாம் வந்து காதல் வந்து கிடையாது. அது பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. காதல் அப்படின்னா கல்யாணத்துக்கு பிறகு அவங்க அந்த நாலு செவுத்துக்குள்ளே இது பண்ணிக்கிறதுக்கு பேர் அவங்க காதல் அப்படின்ட்டு யார் சொல்கிறதுனா தமிழில் இருக்குது, தமிழ் இலக்கணத்தில் அதுதான் இருக்குது. இவங்க வெறிக்க இவங்களோட வெறியெல்லாம் வந்து காதல் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா தமிழில் என்ன சொல்லப்படுதோ அதுதான் நம்ம எடுக்க முடியும். தோல் வெறி கொண்டு அலைகிறான் தலித்து போய் அப்படின்னா அவன் சொல்கிறதெல்லாம் வந்து தமிழில் காதலாகாது. அதுக்கு சிவவாக்கியர் பாட்டிலேயே இருக்குது, பறச்சியாவது ஏதடா பணத்தையாவது ஏதடா இறைச்சி தோல் எலும்பில் என்ன இலக்கமிட்டு இருக்குது அப்படின்ட்டு கேட்குறாரு. இந்த பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பறச்சிக்கிட்டே என்ன இருக்குதோ அதுதான் பணத்துக்கிட்டேயும் இருக்குதான். அப்படி இருக்கும்போது ஏன்டா அங்கே போய் நக்கிறேன்ட்டு கேட்குறாரு. இது நான் கேட்கல, அதில் இருக்குது. அந்த பாடலுக்கு உண்டான பொருள் வந்து அதுதான். அவ்வளோ இவங்களை பற்றி அப்படியே வேற அந்த விஷயங்கள்லாம் தெளிவாக பாடியிருப்பார். யார்? இந்த தலித்தினத்தை பற்றி. அதனால தான் தமிழே வந்து இவங்களை ஒதுக்குது.
புரிஞ்சுச்சிங்களா? தமிழ் இவங்கள சுத்தமாக ஏற்றுக்காது, தெலுங்கனையும் ஏற்றுக்காது, முஸ்லீமை ஏற்றுக்காது. ஏன்னா தமிழுங்கிறது நெறி சார்ந்து வரும். அது நெறிப்படி வாழ்கிறவங்களுக்கு தான் அது ஒத்து வரும். இவங்கள மாரி ஈனப்பிறவி நாய்களுக்கு அது ஒருபோதும் ஒத்து வராது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க. அடுத்த பதிவில் பார்ப்போம். அடுத்த பதிவில் வந்து கலைஞர் வந்து என்ன சாதி அப்படிங்கிறத நாய் பிராமணா வகுப்பை சேர்ந்தவன். ஏன் அவன் வந்து இங்கே போலி வேடம் போட்டுக்கிட்டு இங்கே வந்து இசை வேளாளர்னு சொல்கிறான்? அடுத்த பதிவில் பார்ப்போம்.